அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொளி பதிவில் ஓம் சரவணபவ என்கின்ற ஒரு திருமந்திரத்தின் விளக்கத்தை, மெய்யான விளக்கத்தை காண இருக்கிறோம். பார்த்தீங்கன்னா, நமது முன்னோர்கள் ஞான பெருமக்கள் நிறைய விஷயங்கள் நமக்கு பரிபாஷையை சொல்லிட்டு போயிட்டாங்க. அதே மாதிரி தான் அந்த பரிபாஷை சரவணபவ என்கின்ற ஒரு வார்த்தை, ஒரு மந்திரம். இந்த சரவணபவ என்கின்ற வார்த்தையின் விளக்கத்தை இப்போ காண இருக்கிறோம். ஓம் சரவணபவ. ஓம் என்பது என்ன? ஓம் என்பது இறைவன் இருப்பு நிலையிலிருந்து இயக்க நிலைக்கு போயிட்டான். எப்போ? பிரபஞ்சம் தோன்றும் போது. பிரபஞ்சம் தோன்றியது. அந்த பிரபஞ்சம் தோன்றும் போது அகர உகர மகரம் என்று சொல்லக்கூடிய ஔம் என்று சொல்லக்கூடிய ஒரு திருவார்த்தை ஓம் என்று இங்கே அழைக்கப்படுகிறது. இது ஒரு பிரணவ ஒளியிலே பிரபஞ்சம் முழுவதும் ஒரு ஞான அதிர்வலையாக இருந்து கொண்டு இந்த பிரபஞ்சம் முழுவதும் இருந்து கொண்டிருக்கிறது. இதை புரிஞ்சுங்க. சரம் என்பது என்ன? சரம் என்பது மூச்சு. இந்த மூச்சு நமக்கு சுவாசமாக இருக்கிறது. வனம் என்பது வளைதல். பவ என்பது தமிழ் ஆண்டுகளில் 8வது ஆண்டாகிய பவ. இதுதான். ஏன் 8? இது ஒரு குறியீடு. ஏன் கொண்டு 8 வச்சாங்கன்னா, இந்த சரம் என்கின்ற மூச்சு வனம் என்கின்ற வளைந்து செல்லும் போது 8 போன்று செல்கிறது. இது ஒரு குறியீடு. 8 போன்று செல்லும் போது வலப்பக்கம் இடது பக்கமாகவும் இடது பக்கம் வலது பக்கமாகவும் சுவாசம் மாறி செல்லும் போது அங்கே ஒரு இறைநிலை சுவாசம் ஏற்படுகிறது. அப்பொழுது பிராணன் மிகுகிறது. பிராணன் மிகும்போது நமக்கு ஒரு ஆற்றல் சக்தி நிலை மேம்படுகிறது. அந்த சக்தி நிலை மேம்பட வேண்டும் என்றால் இந்த 8 நிலை என்ற 8 என்று சொல்லக்கூடிய அந்த சுவாசம் இடவலம் வல இடம் மாற்றி சுவாசிக்க வேண்டும். வலது பக்கத்திலே ஓடக்கூடிய சுவாசம் சூரியகலை என்றும், இடது பக்கம் ஓடக்கூடிய சுவாசம் சந்திரகலை என்றும், வலது பக்கம் உள்ள சுவாசம் வெப்பம் என்றும், இடது பக்கம் ஓடக்கூடிய சுவாசம் குளிர் என்றும் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த வெப்பம் குளிர் இரண்டையும் மாற்றி இரண்டையும் ஏன் கொடுத்திருக்கிறான் என்று கேட்டால், இறைவன் நமது உடல்நிலை வெப்ப ஓட்டம் சீராக இருக்க வேண்டும், சமனாக இருக்க வேண்டும். நமது உடல் வெப்பநிலை என்ன? 98.6 டிகிரி ஃபாரன்ஹீட், 37 degree centigrade. இதை உங்கள் எல்லாருக்கும் தெரியும். இந்த வெப்பநிலை சமன்பாட்டின் காரணமாகத்தான் ஒரு புறம் வலதுபுறம் வெப்பத்தையும் இடதுபுறம் குளிரையும் வைத்து படைத்து அனுப்பியிருக்கிறான் இந்த பிண்டத்திலே நமது இறைவன் மூச்சு நிலையிலே.
சரி, இது பற்றி நமது திருமூலர் நாயனார் என்ன சொல்றாரு பார்த்தீங்கன்னா, இந்த மூச்சின் அருமை பற்றி சொல்றாருங்க. ஏற்றி இறக்கி இருகாலும் பொறிக்கும் காற்றை பிடிக்கும் கணக்கறிவார் இல்லை. காற்றை பிடிக்கும் கணக்கறிவாளருக்கு கூற்றை உரைக்கும் குறி அதுவாமே. எவ்வளவு அழகான கவிதை, இறைக்கவிதை. அதே மாதிரி கோளறு பதிகத்துல திருஞான சம்பந்தர் சொல்றாரு, வாழ்வரி அகலதாடை வரி கோவணத்தார். அருணகிரி என்ன சொல்றாரு திருப்புகழ்ல, முத்தை தெரு பத்தி திருநகை அத்திக்கரை சக்தி சரவண. இந்த சரவண ரெண்டு வந்துருச்சா? ஆக இந்த ஞானப்பிரமுக்கள் எல்லாருமே இந்த மூச்சை பற்றி அழகாக சொல்லியிருக்காங்க. திருமூலர் என்ன சொல்றாரு, இந்த மூச்சை இருகாலம் பூரிக்கும்னா சூரியகலை சந்திரகலை. இந்த கால் என்பது இங்கே காற்று. ஒரு மணப்பெண் நம்ம வீட்டுக்கு வந்தாங்கன்னா அவங்க என்ன சொல்றாங்க, வலது காலை எடுத்து வைத்து வா என்கிறோம். ஏன்னா வலது காலை எடுத்து வைக்கும்போது வலது கால் வலது சுவாசம் அங்கே இயங்கும் போது இறை நிலை அங்கே நிற்கிறது, இறை நிலை நிலைப்படுகிறது, இறைவன் நம்மோடு ஒன்றுகிறான் என்று பொருள். ஆக இந்த இறைவன் நம்மோடு இருக்க வேண்டும் என்றால் வலது காலை எடுத்து வைத்து வர வேண்டும் என்று மணமக்கள் வரும்போது நாம் வாழ்த்துகிறோம், வலது காலை எடுத்து வைத்து வாருங்கள் என்று. அதே போலதான் இங்கே இருகாலும் பூரித்து என்றால் இருகால் என்பது சூரியகலை சந்திரகலை. இந்த இரண்டு நாசி அந்த அளவு அறிய வேண்டும் என்கிறார். இதற்கு நிறைய சூத்திரம் இருக்கு. இந்த சூத்திரம் தனியாக இன்னொரு பதிவுல பார்ப்போம், புரியுதுங்களா? இந்த 8 நிலை இருந்துதான் இந்த சூத்திரத்தை அடங்குது. அதாவது 16, 32, 64 என்று சொல்லுவார்கள். இது 8இன் கூடுதல் தான். இதை இன்னொரு பதிவில் தெளிவாக பார்ப்போம். ஏனென்றால் காலம் கருதியே இந்த நீங்க சுருக்கமா சரவணபவனம் என்னன்னு புரிஞ்சுக்கங்க, அவ்வளவுதான். புரியுதுங்களா? இந்த கோயிலுக்கு நீங்க போனீங்கன்னா அங்கே ஒரு மரத்துல 2 பாம்பு பின்னி பிணைந்து 8 போன்ற வடிவத்தில் வச்சிருப்பாங்க. இதுவும் குறியீடு தான். அப்போ நீங்க அந்த மரத்தை சுத்தி வருவீங்க. மரத்தை சுத்தி வரும்போது உங்களுக்கு பிராணசக்தி மிகும். எல்லாமே குறியீடாக வச்சுட்டு போனாங்க, நாம தான் அதை சரியா புரிஞ்சுக்கல. புரியுதுங்களா? இந்த சுவாச நிலையை உணர்த்துவதற்காகத்தான் இங்கே அந்த பாம்பின் உருவத்தை சிலையாக வடித்து மரத்தில் வைத்திருக்கிறார்கள். அந்த மரத்தை சுற்றும் போது நமக்கு பிராணம் மிகுகிறது. பிராணம் மிகும்போது நமக்கு உடலிலே ஆற்றல் எழுகிறது, ஒரு அமைதி நிலை உருவாகிறது.
இந்த சூரியகலை சந்திரகலை இரண்டும் ஒடுங்கி சுழுமுனை என்று சொல்லக்கூடிய நெற்றி புருவத்துக்கு செல்லும் போது அங்கே ஒரு அமைதி நிலை, ஒரு பேரின்ப பெருநிலை ஏற்படும். அந்த பேரின்ப பெருநிலையைத்தான் ஞான பெருமக்கள் உணர்ந்து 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 தெளிந்து தெளிந்து அதை அறிந்து அறிந்து நமக்கு ஒரு கொடையாக வழங்கியிருக்கிறார்கள். அந்த கொடையை நாம் ஏற்றுக்கொள்வோம். அவர்களுக்கு நாம் மானசீகமாக நன்றி சொல்லி இந்த சரவண பவ என்பதின் பொருள் இதுதாங்க. ஓம் என்பது பிரணவொளி, சரம் என்பது சுவாசம், வனம் என்பது வளைதல், பவ என்பது 8. இந்த 8 என்றும் சொல்லலாம். அங்கே வாயு பகவான் என்கின்ற அர்த்தமும் உண்டு, தோற்றம் என்ற அர்த்தமும் உண்டு. இந்த 8 என்ற தோற்றம் வேண்டுமென்றால் இந்த மூச்சுக்காற்று வளைந்து செல்லும் நிலையை நாம் உருவாக்கிக் கொள்ள வேண்டும். அதுக்கு என்ன செய்யணும்? தவம் செய்யணும், தியானம் பண்ணணும், ஜெபம் பண்ணணும், வாசி யோகம் பண்ணணும், மூச்சு நிலையை கவனிக்கணும். அவ்வளவுதான். நீங்கள் மூச்சு நிலையை கவனித்தாலே போதும், உங்களுக்கு இறை நிலை தெளிவாகும். மூச்சு ஒடுங்கி ஒடுங்கி உங்களுக்கு நெற்றி புருவத்திலே நிலை வரும். நீங்கள் மூச்செல்லாம் கவனிச்சுட்டு வாங்களேன், நம்ம மூச்சு எப்படி போகுதுன்னு எவ்வளோ எதையோ கவனிக்கிறோம், மூச்சை கவனிங்க. அதே மாதிரி இந்த முருகன் கோயிலெல்லாம் பார்த்தீங்கன்னா மலையில் வச்சுருப்பாங்க. ஏன் என்னைக்காவது யோசிச்சுருந்தா நீங்கள் மலை ஏறும்போது என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா ஆழ்ந்த சுவாசம் தேவைப்படும். அந்த ஆழ்ந்த சுவாசம் தேவைப்படும் போது நீங்கள் ஆழ்ந்து சுவாசிப்பீங்க. ஆழ்ந்து சுவாசிக்கும் போது நமது நுரையீரலிலே வலது பக்கம் ஒன்றும் இடது பக்கம் இரண்டும் மொத்தம் 5 பைகள் இருக்கிறது. அந்த 5 பைகளும் பிராண காற்று நிரம்பும். அந்த 5 பைகளும் பிராண காற்று நிரம்பும் போது அங்கே நமக்கு சக்தி மிகும். சக்தி மிகும் போது இந்த உடல் சீராக இயங்கும். உடல் சீராக இயங்கும் போது நமது இந்த பிராண காற்று இன்னும் மேலேறி மூளைக்கு செல்லும். மூளைக்கு செல்லும் போது மூளை என்பது ஒரு தலைமைச் செயலகம். அந்த தலைமைச் செயலகம் நன்கு இயங்கும். அந்த மூளைக்கு செல்லும் பிராணக்காற்று அங்கே இன்னொரு விதி இருக்கிறது, அது பிறகு பார்ப்போம். அந்த மூளைக்கு செல்லும் பிராணக்காற்று அன்பு என்கின்ற கட்டளை இடுகிறது, கருணை என்கிற கட்டளை இடுகிறது, ஜீவ இரக்கம் என்ற கட்டளை இடுகிறது. அந்த அன்பு, கருணை, ஜீவ இரக்கம் இந்த நிலையிலே தோன்றும். எப்போ? 8 என்கின்ற நிலையிலே இந்த சூரியகளை சந்திரர்களை ஒழுங்காக இயங்கி சுவாசம் பிராணம் என்பது தெளிவாக இருந்தால் இந்த 8இன் நிலை உங்களுக்கு வரும். சரிங்களா? இதை புரிஞ்சுங்க. ஓம் என்பது பிரணவொளி, சரம் என்பது மூச்சு, வனம் என்பது வளைந்து செல்லுதல், பவ என்பது தமிழ் வருடத்திலே 8வது வருடம் பவ. இதுதான் இந்த நிலை.
இதை நீங்கள் செஞ்சீங்கன்னா என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, தவம் செய்யும்போது உங்களுக்கு உணவு குறைஞ்சிடும். உணவு குறைந்து விடும். உணவு குறைஞ்ச உடனே அதுக்கு ஆற்றல் குறையாது. ஏன் தெரியுமா? பிரபஞ்ச சக்தியை நம்ம உணவை அதிகமாக எடுத்து எடுத்து அந்த பிரபஞ்ச சக்தி உள்ளே நுழையாத அளவிற்கு நாம் அதை அடைத்து விடுகிறோம். எனவே இந்த பாதையை அடைக்கும் போது பிரபஞ்ச சக்தி உள்ளே நுழைய முடியாமல் தடுமாறுகிறது. எனவே உணவு அதுவாக குறைந்துவிடும். குறையும் போது ஆற்றல் பெருகும், பிரபஞ்ச சக்தி அதிகமாக உள்ளே வரும்போது. எனவே அதனால என்ன பயன் கேட்டீங்கன்னா, முக வசீகரம் ஏற்படும், கண்கள் பளிச்சுன்னு இருக்கும், சின்ன குழந்தை மாதிரி. புரியுதுங்களா? உங்களை பார்த்தோன்னே யாரும் கோவப்படவே மாட்டாங்க. உங்களை பார்த்தோன்னே ஐயா ஐயா மிக நல்லவர் நல்லவர் நல்லவர்னு சொல்லுவாங்க. ஏன்னா அகத்தின் அழகு முகத்தில். ஏன்னா நீங்கள் கெடுதல் நினைக்க மாட்டீங்க. அந்த அளவுக்கு உங்கள் முகம் பளபளன்னு இருக்கும், கண்கள் கூர்மையாக இருக்கும், தெளிவான பார்வை, தெளிவான சிந்தனை. இந்த ஆழ்ந்த மூச்சின் மூலம், ஆழ்ந்த பிராணக்காற்றின் மூலம். இதை குறித்து தான் நமது முன்னோர்கள், நமது ஞான பெருமக்கள் ஓம் சரவணபவ என்கின்ற ஒரு நிலையை ஏற்படுத்தினார்கள். அந்த நிலையை நாம் உணர்ந்தோமா என்றால் அது உங்களுக்குத்தான். இதை பார்த்து கொண்டிருந்தால் போதாது, நீங்கள் செயலில் இறங்க வேண்டும். சாப்பாட்டை தட்டில் வச்சுட்டு எதுக்க பார்த்து அதுவாக போகாது. நீங்கள் கையை கொண்டு அதை அள்ளி வாயில் போட்டால்தான் இந்த உணவு கூட உட்செல்லும், அதன் மூலம் சக்தி வரும். அது போலத்தான் நீங்கள் இது பயிற்சி. மூச்சு என்பது பிராணாயாமம் என்பது பிராணாயாமம், தவம், ஜெபம், தியானம், தொழுகை எல்லாமே ஒரே நிலைதான். எனவே அந்த நிலையில இருக்கும்போது உங்களுக்கு பிராணன் மிகுகிறது. பிராணன் மிகும்போது உங்களுக்கு தெளிவான சிந்தனை ஏற்படுகிறது. வள்ளல் பெருமான் முத்தாய்ப்பாக ஒரு விஷயத்தை சொல்லி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். வள்ளல் பெருமான் நாம் உறங்கும் போது இடது பக்கமாக உறங்க வேண்டும் என்பார். ஏனென்று கேட்டால், இடது பக்கமாக உறங்கும் போது வலது நாசி, வலது சுவாசம் என்று சொல்லக்கூடிய சூரிய கலை அங்கே மிகுகிறது. சூரிய கலை மிகும்போது இறை உணர்வு மிகும். இறை உணர்வு மிகும்போது அங்கே உடல் காந்த திணிவு பெறும். அந்த காந்த திணிவு பெறும்போது உடல் ஆற்றல் உங்களுக்கு ஒரு, அதாவது சொல்ல முடியாத அளவுக்கு ஆற்றல் பெருகும். நீங்க செஞ்சு பாருங்க. அந்த ஆற்றல் பெருகும்போது உங்களுக்கு ஒரு தெளிவான சிந்தனை எப்பவுமே இருக்கும். எப்பவுமே பேரின்ப களிப்பு நிலை உங்களுக்கு இருக்கும். எத்தனையோ இது தவத்திற்காக எத்தனையோ இடங்கள் இருக்கிறது, அங்கே செல்லுங்கள். ஆறுகள் வெவ்வேறாக இருந்தாலும் கலக்கக்கூடிய நிலை சமுத்திரம். அந்த இறை கலப்பு பெறக்கூடிய சமுத்திரம். நீங்கள் தியானம், ஜெபம், தொழுகை என்ன வேணாலும் செய்யுங்க, கலக்கக்கூடிய இடம் இறைவன் என்கின்ற ஒரு பேரின்ப பெருநிலையே. எனவே இந்த ஓம் சரவணபவ என்கின்ற இந்த மந்திரத்தின் விளக்கத்தை மீண்டும் ஒரு முறை இந்த சொல்லி நிறைவு கொள்கிறேன். ஓம் என்பது பிரணவ ஒளி, சரம் என்பது மூச்சு, வனம் என்பது வளைதல், பவ என்பது தமிழ் வருடத்தின் 8வது வருடம் குறியீடு. 8 போன்ற ஒரு நிலை இருந்தால் அங்கே 8 போன்ற சுவாசம் மாறி மாறி வடகலை இடகலையாகவும் இடகலை வடகலையாகவும் மாறி செய்யும் போது இது ஒரு பெரிய சப்ஜெக்டு இந்த வாசியோகம். எனவே இதை பற்றி தெளிவாக இன்னொரு பதிவிலே காண்போம். எனவே இந்த ஓம் சரவணபவ என்ற மந்திரம் வர காரணம் மூச்சின் முக்கியத்துவம் கருதியே. இந்த மூச்சின் முக்கியத்துவத்திற்காகத்தான் இந்த சரவணபவ என்கின்ற ஒரு வார்த்தை தோன்றியது. இதை புரிந்து கொண்டால் நீங்கள் எப்பொழுதும் இளமையாக இருப்பீர்கள். அந்த இளமை எப்பொழுதும் உங்களோடு இருக்கும். ஆற்றல் பெருகும். ஆற்றல் பெருக்கும் போது உடல் திணிவடைந்து காந்த பெருக்கத்தோடு உங்கள் முக வசீகரம், கண்கள் கூர்மை பெறும் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். பார்த்து முடிஞ்சிங்கன்னா, இது பிடிச்சிருந்ததுன்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பண்ணுவீங்களா? பண்ணுவீங்கன்னு நம்புகிறேன். நன்றி. அடுத்த பதிவிலே நல்ல ஒரு பதிவிலே சந்திப்போம் நண்பர்களே.